ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. என் பிள்ளையே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. ஆம், வரும் ஆறாம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. என்னுடைய அருள் இருப்பதால் தான் என்னுடைய பேச்சை தினமும் உன்னால் கேட்க முடிகிறது. புண்ணியம் செய்திருப்பதால் மட்டுமே இந்த நன்மை நடக்கிறது. அந்த நன்மை உனக்கு கிடைக்கப் பெறுகிறாய். என் பிள்ளையே, நீ மனதளவில் நொறுங்கிப் போய் உள்ளாய். நாளை விடியும் என்று விண்ணை நம்பும் நீ நாளை முடியும் என்று உன்னை முதலில் நம்பு. பிறகுவார் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் யோசனைக்கு மேல் யோசனை செய்து கொண்டிருக்கிறாயே. யோசனை மட்டும் செய்து கொண்டிருந்தால் நினைத்ததெல்லாம் நடந்து விடுமா என்ன? இதோ அதற்கான நேரம் காலத்தை எல்லாம் நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பாராத நேரத்தில் உனக்கு அற்புதங்களை நிகழ்த்தி உன்னை அதிசயமாய் வாழ வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட் தவிக்க விடமாட்டேன், தனியாக விடமாட்டேன். ஏனென்றால் உனக்கு துணையாக என்றும் உன் பக்கத்தில் இருப்பேன். இன்று உனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போதே உன்னை விட்டு விடப்போகிறது எல்லா பிரச்சனைகளும். இதோ உன் துக்க நாட்கள் இப்போதே முடியப் போகிறது. நோயோடும் வேதனையோடும் கடந்த நாட்கள் இன்றோடு முடியப் போகிறது. இனி உன் வாழ்வில் நோய் என்பதே வராது. கஷ்டம், கண்ணீர், கவலை எதுவும் உன்னை தீண்டாது. என்னை மீறி எதுவும் உனக்கு நடக்காது. ஆம் பிள்ளையே, சோர்ந்து போய் விடாதே. மனதை திடமாக வைத்துக்கொள். நான் உன்னுடன் தான் எப்போதும் இருப்பேன். பிரகாசமான வாழ்க்கை இந்த நொடி முதல் உனக்காக ஆரம்பிக்க ஆரம்பமாகப் போகிறது. இனி எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீ பல நேரங்களில் என்னிடம் புலம்புவது எனக்கு என் காதில் கேட்கிறது. என்னவென்றால், எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும் என கவலைப்படுகிறாய். துயரங்கள் அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காக கலங்குகிறாய் என் செல்லமே? என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடக்கப் போவதில்லை. இதோ அவை எல்லாவற்றையும் நான் நிரூபிக்கப் போகிறேன். ஏனென்றால் நீ என்னுடைய பக்தன் என்பதை உனக்கு நான் நிரூபிக்கப் போகிறேன். இதோ உனது கஷ்ட போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. என் மீது நீ வைத்துள்ள நம்பிக்கை உன் எதிர்கால வாழ்வை நிச்சயம் மாற்றி அமைக்கும். இதோ உன்னுடைய மனதில் நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு நீயே உன்னை நீயே உருக்கி கொண்டிருக்க உருக்கிக் கொள்கிறாய்?
நடப்பவற்றை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் என் பிள்ளையே, விரதம் என்ற பெயரில் நீ பட்டினி கிடக்க வேண்டாம். இவ்வளவு தூரம் உன்னை தேடி பிடித்து உன் நல்வாழ்விற்காக பாடுபடும் என்னை நினைக்க மாட்டாயா? ஒரே நிமிடத்தில் எல்லாவற்றையும் சரியாக்கிவிடும் சக்தி என்னிடம் இருந்தாலும் உன் கர்மவினை தீரும் வரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். இரவு சூழ்ந்த உடனே ஆதவன் தோன்றுவதில்லையே, ஆனால் சூரியன் தோன்றாமலா இருக்கிறது? அதுபோல்தான் வாழ்க்கையில். வாழ்க்கையில் பல துன்பங்கள் வந்தாலும் நிச்சயம் ஆதவன் ஒளிவது போல அவை அனைத்தும் கரைந்து போகும். நம்பிக்கையோடு உன் நல்வாழ்விற்காக காத்திரு. நம்மால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவினால் புண்ணியம் பல மடங்கு ஆகுமே தவிர இழக்கப் போவது எதுவுமே இல்லை. எதிலும் விரைந்து முடிவு எடுக்கும் நீ இன்று எனக்காக நீ காத்திருக்கிறாய்தானே. இன்று நீ எங்கு சென்றாலும் அங்கு நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தருவேன். இன்று மட்டுமல்ல, நேற்று மட்டுமல்ல, என்றும் நான் உன்னை காப்பேன். இந்த முருகப்பெருமான் சொன்னால் சொன்னபடி நடக்கும். இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சியான பல நல்லதொரு நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. நீ மரத்தின் உச்சியை கூட தொட முடியாது என்று சொல்பவர்கள் மத்தியில் வானத்தின் உச்சியை தொட்டு காட்டு. இழப்பிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள். ஆம் பிள்ளையே, இழப்பில் இருந்து பாடத்தை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன் விருப்பப்படி நீ நன்றாக வாழ்வாய். நல்ல வேலையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் நிச்சயமாக உனக்கு அமையும். உன் நல்ல எண்ணங்கள் கெட்டதை வேரோடு அழித்து ஜெயிக்கும் காலம் நெருங்கிவிட்டது. தடைகளை தாண்டினால்தான் நீ தேடிக்கொண்டிருக்கும் அற்புதமான சுகங்கள் கிடைக்கும். அன்று நீ என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். அன்றுதான் நீ. ஆகவே விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு அதை நீ ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கிடந்து வந்து விட்டாய் அல்ல, கடந்து வந்து விட்டாய் தானே. இனியும் எதற்காக நீ பயப்படுகிறாய்? உனக்காக நான் இருக்கிறேன். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு வலிகள், இதிலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய் என்றால் தைரியமாக இரு. அதற்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்பதை நீ உணர்வுபூர்வமாக நம்புகிறாய் அல்லவா? ஆம், என் பிள்ளை நம்பித்தான் ஆக வேண்டும். வேலுண்டு வினையில்லை முருகா, முருகனுக்கு அரோகரா என்று என்னை மனதார கூப்பிட்டாய் அல்லவா? அன்றைய தினத்திலிருந்து, அன்றைய நொடியிலிருந்து உன்னுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் பஞ்சாய் பறக்க விட்டு விட்டேன்.
ஆம், என்னால் மகிழ்ச்சியாக மாற்ற முடியும் உன் துன்பங்களை எல்லாம். என் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை உயிரோடு வைத்திரு. நிச்சயம் காலம் எல்லாம் ஒரு நாள் மாறத்தான் செய்யும். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். இதைவிட உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உன்னுடன் இருக்கும்போது உனக்காக ஒரு பத்து யானை பலம் உன் கூடவே தான் இருக்கும். உன் மனம் தெளிவடைய நான் உனக்கு பல நேரத்தில் வெளிச்சத்தை காண்பித்திருக்கிறேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் எவ்வளவு உண்மையானது என எனக்கு தெரியாதா? மனித வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் பலவித ஆசைகள் உண்டு. ஆனால் எல்லோருக்குமே ஆசைப்பட்ட காரியங்கள் எதுவும் நிறைவேறுவதில்லை. அவரவர்களின் விருப்பத்தை நிச்சயமாக நான் நிறைவேற்றி வைப்பேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சு உடைந்து போகாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்றுதான் அர்த்தம். உண்மையை வெகு நாட்கள் மறைக்க இயலாது. ஒரு நாள் வெளிப்படும் போது அவர்களின் பாவத்தின் பட்டியல் இரட்டிப்பாக இருக்கும். கவலைப்படாதே, இதுவும் கடந்து போகும். உன் துன்பங்கள் தொலையும் நேரம் இது. உன் விருப்பங்கள் நிறைவேறும் நேரம் இது. என்னை கும்பிட்டாலும் சரி, கும்பிடாவிட்டாலும் சரி, யாரையும் நீ ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே போதும். நிச்சயம் தெய்வத்தின் அருள், முருகப்பெருமானின் அருள் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆகவே தேவையற்ற இடத்தில் கூறும் நல்ல அறிவுரைகளை கூட பயனற்றவைதான். உன் மனதில் கவலைகளுக்கு இடம் கொடுக்காதே. இதை நான் பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். அது உனது கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய கண்ணீருக்கு நிச்சயம் பதில் உண்டு. எதன் மீதும் அதிகம் ஆசைப்படாதே. முடிந்தவரை ஏழைகளுக்கு உதவி செய், அன்னதானம் கொடு. உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்ய ஆறாம் தேதிக்குள் எல்லாம் நடந்துவிடும். இது திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. யாம் இருக்க பயம் ஏன்? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.